கடுகு எண்ணெயில் போட்டால் ஏன் பொரிகிறது என்பதற்கான எளிய விளக்கம் இதுதான். கடுகுக்குள் ஈரப்பதம் இருக்கிறது. எண்ணெய் மிக அதிக வெப்பத்தில் இருக்கும். கடுகு எண்ணெயில் விழுந்தவுடன் அந்த ஈரப்பதம் உடனே நீராவியாக மாறுகிறது. அந்த நீராவி வெளியேற முயற்சிக்கும் போது கடுகு பிளந்து துள்ளி பொறி போல சத்தம் போடுகிறது. அறிவியல் காரணம்: நீர் நீராவி ஆகும்போது அதன் அளவு பல மடங்கு அதிகரிக்கும். அந்த அழுத்தமே கடுகை துள்ளச் செய்கிறது. அதனால்தான் சமையலில் கடுகு போட்டவுடன் பட பட என்று சத்தம் வரும். கடுகு அளவு என்றால் என்ன? விசுவாசத்தின் அளவு அல்ல, விசுவாசத்தின் உண்மை. கடுகு விதை மிகச்சிறியது, ஆனால் உயிருடன் உள்ளது, வளரக்கூடியது. பெரிய விசுவாசம் வேண்டாம், உண்மையான விசுவாசம் போதும். ஏனெனில் செயல்படுவது விசுவாசத்தின் அளவு அல்ல, பிதாவின் வல்லமை. சிறிய விசுவாசம் பெரிய அற்புதம். என் பிதா கேட்பது, உன் விசுவாசம் பெரியதா அல்ல, உன் விசுவாசம் உண்மையா? என்று நான் உனக்கு சொல்லும் வார்த்தை, என்னிடம் ஒன்றும் இல்லை என்று நினைக்காதே. உன்னிடம் சிறிது உயிருள்ள விசுவாசம் இருந்தாலே போதும், அற்புதம் நடக்கும்.